நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் உண்மை செய்திகள். சேவகம்பட்டி பேரூராட்சி முத்தலாபுரம் கிராமத்தில் மக்களுக்கு கட்டப்பட்டிருக்கும் நிழற்குடை நிலைப்பாட்டைக் கண்டு பொதுமக்கள் அச்சம். இதை பலமுறை சேவகம்பட்டி பேரூராட்சியில் தெரிவித்தும் மக்களின் உயிர்களைப் பற்றி கவலைப்படாமல் அதை கண்டு கொள்ளாமல் இருக்கிறது என்று சமூக ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது.
வணக்கம், என் பேர் ராமு, சமூக ஆர்வலர், முத்தலாபுரம், திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா சிவம்பட்டி பேரூராட்சி முத்தலாபுரம் ஊர்லேருந்து நான் பேசுகிறோம். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பார்க்கலாம். அதாவது வந்து பயன் பயன் நடக்கூட இருக்குது. இது வந்து எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் வந்து கிடக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, முன்னாடி வந்து வெறும் மண்ணை கொட்டி விட்டு வந்து இதை வந்து ஒரு மாதம் ஆகி போச்சு. மண்ணை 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 எதுவுமே அல்ல கிடையாது. நான் பேர் சொல்லி சொல்லியும் கூட எந்த நடவடிக்கை எதுவுமே க எடுக்கிறது கிடையாது. இந்த ஊருக்கு வந்து சரியான ஒரு சாலை வசதியோ மற்ற வந்து ஒரு மயான வசதி ம- மயானம் கூட கிடையாது. ரொம்ப வந்து மக்கள்லாம் வந்து பஸ்ஸு கூட வந்து ரொம்ப ரொம்ப காத்து இருந்து ரேராக தான் வந்து பஸ்ஸில் ஒரு பஸ் ரெண்டு பஸ் தான் இருக்குது. இது இது எப்பாச்சும் வ- வ- வந்தா போச்சு, வந்தா அப்புறம் ஆட்டோ தான் போகிறாங்க. எடுக்குவாங்க. நீங்கள் பார்க்கலாம். இது வந்து முத்துலாபுரம் பயன் நடக்கூடாது. அதாவது வந்து ம- மழை வந்தாலோ வெயில் அடித்தாலோ வந்து ஆஹ், மக்கள் வந்து இதெல்லாம் வந்து உட்காருவாங்க, நிற்பாங்க. ஆனால் இந்த முன்னாடி பார்த்தீங்களாக்க பூராமே வந்து மண்ணை கொட்டி வந்து இந்த ஊருக்கு வந்து மயானம் சுடுகாடு கூட க- கிடையாது. ஆஹ், சரியான சாலைகள் கிடையாது. ஆஹ், ஒரு கழிப்பறை கிடையாது. அதாவது பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து கெட்டி அது வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு வராமல் இருக்கு. கழிப்பறை வந்து இதில் வந்து ஈஓல இருந்து மற்ற கிளர்க்கில் இருந்து எந்த ஒரு அங்க ஊர் பக்கம் வாரது கிடையாது. வ- வந்தாலும் வந்து பேசாம வந்துட்டு பேசாம போ போயிருது. மக்கள் நிலைமையில எந்த அக்கறையும் வந்து க-